தங்கக் கதவு திறந்ததப்பா, தண்டாயுதபாணி தரிசனம் கிடைத்ததப்பா, அருள் மனம் மணக்குதப்பா, அருள் ஆனந்தம் அடைந்தேனப்பா முருகா. போகரால் உருவான பழனியப்பா, நோய்களை போக்கும் தெய்வம் நீயப்பா, நிம்மதியான வாழ்வை அருள்வாயப்பா, நித்தம் உன்னை நினைக்கும் வரம் வேண்டுமப்பா. பக்தி பசியோடு வரும் பக்தர்களுக்கு பஞ்சாமிர்தத்தை கொடுத்து அன்னமிட்டு அருள் சுவையை உணர்த்தியவனே, அருள்மிகு ஞான தண்டாயுதபாணி தெய்வமே. அன்பே அருள் ஆலயம், ஆறுமுகனே அருளோவியம், அகம் மலர்ந்து மெய் சிலிர்த்து சிரம் தாழ்த்தி கரம் உயர்த்தி உன்னை வணங்கிடும் நேரம் முருகா வாழ்வில் பேரானந்தமே. ஓம் சரவணபவாய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.